5 நீண்ட கால சிறைவாசிகளுக்கு பரோல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளின் கோரிக்கைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு எடுத்துள்ளது. மேலும் 13 கைதிகளுக்கு 40 நாள் சாதாரண விடுப்பு வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முன் விடுதலை கோரிய வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். முகமது ஆசிம் ரியாஸ், முகமது ரஃபீக், எல்.எம். ஹக்கீம், அபுதாகிர், முகமது அலி உள்ளிட்டோருக்கு இந்த பரோல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே நம்முடன் சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போ 5 நீண்ட கால சிறைவாசிகளுக்கு பரோல் நீட்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உத்தரவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர்ந்த பிறகுதான் ஏறத்தாழ 25 ஆண்டுகள் கழித்து நீண்ட காலம், கால் நூற்றாண்டுக்கு மேலாக அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை காலத்து தண்டனையை விட மும்மடங்கு அதிகமான காலம் சிறையிலே கழித்த முஸ்லிம் சிறைவாசிகள் விடுதலையை இந்த ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில, தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில அனுபவிக்கிறார்கள். அந்த வகையில ஏற்கனவே 20 நீண்ட நாள், மொத்தம் 49 பேரில் 20 நீண்ட நாள் முஸ்லிம் சிறைவாசிகளுக்கு அரசமைப்பு சட்டத்தினுடைய 161வது பிரிவின் கீழ் முன் விடுதலை செய்ய ஆளுநருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரிந்துரை செய்தார்கள். அந்த பரிந்துரை இன்னும் ஆளுநர் கிடப்பில் வைத்திருக்கிறார். இருந்த போதினும் கூட சில வாரங்களுக்கு முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரை சந்திக்கும் போது தமிழ்நாடு அரசு அனுப்பிய பல்வேறு கோப்புகள் நிலுவையில் இருக்கின்றன என்ற தகவலை அவரிடம் தெரிவித்த போது இந்த சிறைவாசிகள் கோப்பையும் நினைவுபடுத்தினார். ஆனால் இதற்கிடையிலே இந்த சிறைவாசிகள், அதாவது இந்த 20 பேரில் ஒருவர் இறந்து விட்டார். மற்ற 19 பேருக்கு நீண்ட கால பெயிலை, அதாவது பிணையை பல்வேறு உயர்நீதிமன்றம் அதே போல உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கின்றது. அவர்கள் அனைவரும் வெளியில் இருக்கின்றார்கள். அது தவிர எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு 13 பேர்களில் இன்றைக்கு 12 பேருக்கு அவர்களுக்கு தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு 40 நாள் பரோல் வழங்கி இருக்கின்றது. அவர்கள் விண்ணப்பித்த அந்த இடைக்கால, அதாவது முன் விடுதலை மனுவும் நிலுவையில் இருக்கின்றது. முதல் கட்டமாக இந்த 40 நாள் விடுப்பை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. கடந்த அதிமுக ஆட்சியில இவர்கள் பலமுறை இது போன்று பிணையில் விடுங்கள் அல்லது நீண்ட நாள் பரோலில் எங்களை வெளியிலே விடுங்கள் என்று கேட்ட போதெல்லாம் அரசாங்கத்தினுடைய கடுமையான எதிர்ப்பின் காரணமாக இவர்கள் விடுதலையை சுவாசிக்க முடியாத ஒரு நிலையில் இருந்தார்கள். இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர்ந்த பிறகுதான் அவர்கள் விடுதலையை சுவாசிக்க முடிகின்றது. இவர்கள் தொடர்பான முழுமையான விடுதலைக்கான பணிகளையும் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு செய்யும். நாங்கள் இந்த கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றோம். கடந்த ஜனவரி 4ஆம் தேதி நானும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும், தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்களும், அதே போல மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமத் எம்எல்ஏ அவர்களும் முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகளுடன் 1.5 மணி நேரம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தோம். அதில் மிக முக்கியமாக இந்த கோரிக்கை இருந்தது. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் மிகவும் ஒரு சிறப்பான முறையில் முன்னெடுப்புகளை செய்து இன்றைக்கு முஸ்லீம் சிறைவாசிகளில் ஒருவரை தவிர, அதாவது தடா அஸ்லாமை தவிர அத்தனை பேரும் இன்று வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் இருக்கின்றது. அஸ்லாம் அவர்களுக்குமான அந்த பிணை மனு இன்று வந்தது. அது 18ஆம் தேதி அந்த மனு விசாரணைக்கு வரும் என்று தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்போது அவரும் நீண்ட கால பிணையிலே வெளிவருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தான் அத்தனை முஸ்லிம் சிறைவாசிகளும் இன்று தங்களுடைய குடும்பத்தாருடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு, அதே போல இந்த தீர்ப்பை வழங்கிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் இருவருக்கும், அதே போல அரசு தரப்பு வழக்கறிஞர்களுக்கும், மனுதாரர் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர்களுக்கும், மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறுபான்மை முஸ்லிம் மக்களுடைய நலனிலே அக்கறை கொண்ட அரசு, அவர்களுடைய துயரங்களை போக்கக்கூடிய அரசு என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைய நிகழ்வு. இன்றைக்கு ஒரே நாளிலே 12 பேருக்கு பரோலும், அதே போல ஏற்கனவே விடுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு விடுப்பு நீடிப்பும், அதாவது பிணை நீடிப்பும், இது போன்ற நல்ல உத்தரவுகளை இன்று சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது.
உங்கள் Sun News channel இப்போது வாட்ஸ்அப்பில். தமிழ்நாட்டின் முதன்மை செய்தி சேனலின் செய்திகள் ஒரு கிளிக்கில். சன் நியூஸின் அண்மை செய்திகள் அனைத்தையும் வாட்ஸ்அப் வழியாக உடனுக்குடன் அறிந்து கொள்ள QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.